ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சித்தோடு கிளை சங்கம் சார்பாக 1/3/2024 வெள்ளிக்கிழமை அன்று ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான வெஜிடபிள் பிரியாணி, வெண்பொங்கல், இட்லி, கேசரி ஆகியவை சுமார் 500 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் கருப்பன் ராமாயி, சித்தோடு. இன்று புதுமனை புகுவிழாவை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே. செல்லதுரை 9095745489. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா.
கலசமுனியின் குலம் படைத்த அரங்கா, கலியுகத்தை காக்க வந்த அரசா. அரசன் அரங்கன் அளவிலா அறம் தருமத்தின் தலை.